இன்று சனிக்கிழமை ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை பெருமதிப்பிற்குரிய மல்லிகா துரைராஜ் அவர்களின் பேத்தியும் கனடா பெருமதிப்பிற்குரிய சுரேஷ் துரைராஜ் சங்கீதா அவர்களின் தவப்புதல்வி தனிஷா அவர்களின் பதினேழாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் நம் அன்பு குழந்தைகளுக்கு தாத்தா பாட்டி மல்லிகா துரைராஜ் அன்னதானம் வழங்குகிறார்கள். பதினேழாவது பிறந்தநாள் காணும் தனிஷா நூறாண்டுகள் நலமுடனும் வளமுடனும் வாழ அவருக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவிப்போம். தனிஷா மேடம் நூறாண்டுகள் நலமுடனும் வளமுடனும் வாழவும், தனிஷாவினுடைய தாத்தா பாட்டி மற்றும் அவரது தாய் தகப்பனார் இதேபோல் இன்னும் நிறைய நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஆண்டவர் அவருக்கு நீண்ட ஆயுளையும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியம் கிடைப்பதற்கு ஆண்டவனை பிரார்த்தனை செய்வோம். இந்த அன்னதானத்திற்கு நமக்கு எப்பொழுதும் உதவி செய்யும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களும் அவரது குடும்பத்தாரும் மென்மேலும் நலமுடன் வாழ அவருக்கும் சேர்த்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். ஸ்லோகம் சொல்லிட்டு உட்காந்து சாப்பிடுங்கண்ணா.
அன்னபூர்ணி ஸ்லோகம். அன்னபூர்ணே மகாபூர்ணே தேவி சங்கர ஞானவல்லேப ஞானவரஜ வித்யாதம் பெச்சம் தேவி ச பார்வதி.
உட்காந்து சாப்பிடுங்க. Thank you sir, thank you.